அட, சோதிப்பது அவனுடைய சுன்னத், அது அவனுடைய சுன்னத். அவன் தனக்கென்று சில நடைமுறைகளை வைத்திருக்கிறான். அவன் சோதிப்பதை நான் பழக்கப்படுத்தினேன் என்கிறான். ஒல நபுலுவன்னக்கும் விஷயம் மினல் ஹௌஃப், நான் உங்களை சோதிப்பேன் என்கிறான். பயத்தை கொண்டு சோதிப்பேன் என்கிறான். சில பேருக்கு பயம் எல்லாம் இருக்கும், பயம் இருந்து கொண்டே இருக்கும். பயம் இருந்தால் வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியத்திலும் அவர் முனைப்பு காட்ட முடியாது. பயம் ஒரு பெரிய நோய். அதனால்தான் அல்லாஹ் அதை முதலிலே சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துஆ கேட்டாங்க, அல்லாஹும்ம ஆமின் ரவாத்தி, ரப்பே என் பயத்தில் இருந்து என்னை நிம்மதிப்படுத்துவாயாக. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. வாகனத்தை எடுத்து ஓட்டணும்னா ஓட்ட முடியாதோ, கீழே விழுந்துருவோம்னா அவர் வாகனத்தை எடுக்கவே மாட்டார். ரூம்ல படுத்தா ஃபேன் மேல விழுந்துருமான்னு பயந்தா அவர் ரூம்ல படுக்க மாட்டார். வாழ்க்கையில் பயம் ஒரு மனிதனின் பலத்தை குன்ற வைக்கும், நிம்மதியை காணாக்கும். பயம் வந்தால் செயலிழந்து போகிறார். பயம் அல்லாஹ் கொடுக்கிற சோதனை. சில பேர்களை எப்போதுமே அல்லாஹ் பயத்திலேயே வச்சிருப்பான், அது அவனுடைய சோதனை. ஆனால் அதில் இருப்பது அழகல்ல என்பதால் எம்பெருமான் பிரார்த்தனை செய்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பயத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக, நிம்மதியை கொடு என்று கேட்கிறார்கள். ஆக சோதனை பல வகை.